கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கைக்கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி
ஆ. ஆ. உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன், உன் சந்ததி பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்குள்ளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார் கர்த்தர்.
ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
அப்புறம் ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான். சொன்ன உடனே கீழ்ப்படிஞ்சிட்டாங்க. சொன்ன உடனே சொன்ன உடனே நம்ம நமக்கு அந்த கீழ்ப்படிதல் இருக்குதா? உனக்கு புரிய வைக்கிறதுக்கே பல வருஷம் ஆகுது. ஆண்டவருக்கு புரிய வைக்கிறதுக்கே பல வருஷம். அவளை எவ்வளவு இருதய கடினம் பாரு. ஒரு வார்த்தை இப்ப யார் யார் கீழ்ப்படியணும் தெரியுமா? ஹலோ, எபேசியர் ஆறாம் அதிகாரமா எடுத்து வாசிங்க. யார் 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 கீழ்ப்படின்றதை பார்த்துடலாமா? நம்ம முதல்ல தேவனுக்கு கீழ்ப்படியணும்ல. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு மொத்தமா நான் உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். எபேசியர் ஐந்து ஆறா பாருங்க.
பிள்ளைகளே, எபேசியர் ஆறு ஒன்று.
எந்த வசனம் அது? ஆறு ஒண்ணு வாசிங்க.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள்.
பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு பாருங்களேன், நீங்க முதல்ல தேவனுக்கு கீழ்ப்படிறீங்களா? தேவனுடைய வார்த்தை தான் சொல்லுது, பிள்ளைகளே உங்க பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படி.
இது நியாயம்.
இதுதான் நியாயமா? தேவன் சொல்றாரு, தேவனுக்கு கீழ்ப்படிந்துரு, என் வார்த்தைக்கெல்லாம் கீழ்ப்படின்னு அடங்கணும்னு சொல்றாரு. இப்ப அந்த தேவனுடைய வார்த்தை தான் சொல்லுது, பிள்ளைகளே பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். இது
நியாயம்.
இதுல ஒரு பெரிய பிளெஸிங்ஸ் அடங்கி இருக்குது. அடுத்த வசனம் வாசிமா.
உனக்கு நன்மை.
உனக்கு நன்மை உண்டாயிருக்கும் உண்டாயிருப்பதற்கும்
எந்த பிள்ளை அப்பா அம்மா வார்த்தைக்கு கீழ்ப்படிதோ அது வசனம் வசனம் வாசிங்க
பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும்
பாருங்களேன். எந்த பிள்ளை கவனி கவனி கவனிங்க, எந்த பிள்ளையெல்லாம் பெற்றோருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதோ அந்த பிள்ளையுடைய வாழ்நாள் பூமியில் என்ன பண்ணுமா?
நீடித்திருக்கும்.
இவ்வளவு பெரிய ஆச்சரியமா? கைகளை தட்டி ஆண்டவரை. அப்பா அம்மா பேச்ச கேட்கிற பிள்ளை ரொம்ப நாளா நீடித்து வாழ்ந்திருப்பான். ஹலோ, எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல? உன் பூமியில உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு. அதே தேவன் தான் இன்னொரு இடத்துல சொல்றாரு, எனக்காக தகப்பனையாவது தாயாவது விட்டவன். அது காலிங் உள்ளவங்களுக்கு அந்த வார்த்தை. ஒரு ஆமென், அல்லேலூயா. பாஸ்டர் இப்படி ஒரு வார்த்தை சொல்லுது, அழைக்கப்பட்டவனே அந்த வார்த்தையும் பாரு. இந்த ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டவங்களுக்கு இந்த வார்த்தை பொருந்தாது. ஆமென். ரட்சிக்கப்படாத பெற்றோர்கள் ஊழியத்துக்கு வரக்கூடாது, அல்லது ரட்சிப்பு அவங்க சில பெற்றோர்கள் விரும்ப மாட்டாங்க. புள்ள ஊழியத்துக்கு சம்பாரிச்சு பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நாங்க சொல்றபடி நடக்கணும். தேவன் ஒருத்தனை முன்குறிச்ச பிறகு அவன் பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கு புரிய வைக்கலாம். பெற்றோருக்கு அவங்க சொல்ற மாம்சத்தின் காரியங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டிய எந்த அவசியம் கிடையவே. ஒரு ஆமென் சொல்லலாமா?
ஆமென்.
பிள்ளைகளே பெற்றோருக்கு கர்த்தருக்குள்ள கீழ்ப்படி. இது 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 இது.
நியாயம், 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 நியாயம்.
இது இந்த நியாய விதியை மாற்றக்கூடாது. அம்மா, உனக்கு ஒண்ணும் தெரியாது போ, உன் தகப்பனை நீ கனப்படுத்தல, உன் தாயை நீ கனப்படுத்தலன்னு அர்த்தம். இஷ்டம் போல திரிக்கிறவனுடைய வாழ்க்கை அது ஒரு மாதிரியா போயிடுங்க. தேவனுடைய வார்த்தை, பிள்ளைகளை பெற்றோருக்கு கீழ்ப்படிங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ பிள்ளைகளை பெற்றோருக்கு கீழ்ப்படி சொன்னாரா? அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க.
தெய்வ பயத்தோடு
தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள்.
ஆ. இப்ப கணவன் மனைவி பார்த்து சொல்றார், நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழ்ப்படிங்கிட்டார். அடுத்து கீழே பாருங்க, மனைவிகளே
மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறது போல உங்கள் சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படியுங்கள்.
ஆ பாருங்க, ரெண்டாவது சொல்றாரு, மனைவி பேச்சையும் கேட்கணும்னு சொல்லிக்கிறார் தம்பி. மனைவிகளே, அதாவது ரெண்டு பேரும் தெய்வ பயத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்தீர்கள். மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல. என்னது?
கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறது போல.
இப்போ இந்த மேல் வசனத்தை மட்டும் புடிச்சு பொண்டாட்டிங்க ஆடுவாங்க. வசனம் இப்படி சொல்லுது, நான் சொல்றதை கேளு. வசனம் இப்படி சொல்லுது, நான் சொல்றதை கேளு. இன்னொரு வசனம் உங்களுக்கு அழுத்தம் ஆண்டவர் சொல்லி வச்சுட்டு போய்க்கிறார். உங்களை பத்தி ஆண்டவர் நல்லாவே தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆ பாருங்க, எடுத்து வாசிங்க இருபத்தி நாலாவது வசனம்.
ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷர்களுக்கு எந்த காரியத்திலும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும்.
ஆ ஏம்மா, நான் அந்த, அந்த லைனை மட்டும் அண்டர்லைன் பண்ணி, எந்த காரியத்திலும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. கல்யாணம் ஆக போறவங்க, கல்யாணம் ஆனவங்க எல்லாம் அண்டர்லைன் பண்ணுங்க. எந்த காரியத்திலும் யாரு கீழ்ப்படியுமா? அல்லேலூயா. நம்ம ஆண்டவருக்கு தெரியும், இது விட்டா ரொம்ப ஆடிட்டே போவாங்க இவங்க. இவனை புருஷனை கூட்டு போய் பாவத்துல தள்ளி ஏதேன் தோட்டத்தை துரத்தி கூட்டு மூடுவாங்க. அதனால என்ன பண்ணிட்டார் ஆண்டவர்? ஒரு ஆதாமை இழந்தது போதும், இன்னொரு ஆதாமை நான் இழக்க விருப்பம் இல்லை, அதனால இருக்கிற எல்லா ஆதாமையும் நான் கூட்டி சேர்க்கணும்னு சொல்லி அடிச்சார் ஒரே லைனா பெருசு ஆவியானவர், உங்க சொந்த புருஷருக்கு எந்த காரியத்திலும் அப்படின்னு. அந்நிய புருஷனுக்கு என்ன பண்ணக்கூடாது? புருஷன்னா ஆணுன்னு அர்த்தம். உங்க சொந்த புருஷன் உங்களை கல்யாணம் கட்டணும்னு அர்த்தம். உங்க சொந்த புருஷனுக்கு எந்த காரியத்திலையும் மனைவிக்கு எங்க செவி கொடுக்கணும் அங்க செவி கொடுக்கணும். கணவனுடைய வார்த்தைக்கு மதிப்பளிக்க கண மனைவிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப முதல்ல சொன்னார் இல்ல, பிள்ளைகளை பெற்றோருக்கு கர்த்தருக்குள், இங்க மனைவிகளை புருஷனுக்கு எந்த காரியத்தில் என்ன சொன்னாலும் கேட்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்காக போயிட்டு கிணத்துல குதிச்சுன்னு அப்படின்னு சொல்ல வரல ஆண்டவர். ஆமென். ஒரு ஆவிக்குரிய கணவன் தன் மனைவி கிணத்துல தள்ளுவானா? நல்ல ஆண்டவர் அறிந்த ஒரு பையன் போயிட்டு தன் மனைவியை போயிட்டு ட்ரெயின் முன்னாடி நில்லுடின்னு சொல்லுவானா? ஒரு நேரம் கோபத்துல சொன்னாலும் அடுத்த நேரம் புறப்படும் போதே காலை பிடிச்சிடும், அம்மா வேணாமா நீ போயிடாத, அடுத்த நேரம் சோத்துக்கு நான் திங்கி அடிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதாவது அந்த அன்பு கோபத்துல பேசும்போது விட்டுருவோம், அந்த வார்த்தையை விட தான் செய்வாங்க மனுஷங்க தானே. ஆனா அடுத்த நேரம் என்ன, ஐயோ அப்பா சாமி இயேசு நல்லவர், அல்லேலூயா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஓடி போய் சரண்டர் ஆயிடுவாங்க. கர்த்தர் நல்லவர். ராமன் சொல்லலாமா? மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு எந்த காரியத்திலும் கீழ்ப்படிங்க.
ரட்சிக்கப்படாத கணவர் இருக்கிறாருன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்க, அவ்வளவுதான். அவருக்கு புரிய வை. கடவுளை பத்தி தெரியாத மனுஷனுக்கு புரிய வை. தேவன் நியமித்த பிரமாணங்களை நாம் மாற்ற முடியாது. தேவன் நமக்கு என்ன நியமித்து வைத்திருக்கிறாரோ அது எந்த காரியத்தையும் மாற்ற முடியாது. ஒரு ஆமென் சொல்லலாமா? அதை மாற்றுகிறவன் தான் பிசாசு. தேவனுடைய பிரமாணங்களை மாற்றுகிறவன் பிசாசு. தேவனுடைய பிரமாணங்களுக்கு விரோதமாய் பேச வைக்கிறவன் பிசாசு. வசனத்துக்கு விரோதமாய் மாறுதலாக எடுத்து செயல்பட வைக்கிறவன் பிசாசு. அதுக்குதான் ஆண்டவர் சொன்னாரு, நீ தேவனுடைய வார்த்தைக்கு தேவனுக்கு கீழ்ப்படுகிறாய் என்று சொன்னால் தேவன் சொல்லிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் கீழ்ப்படிய வேண்டும். அப்படி கீழ்ப்படுகிறவர்கள் பிசாசு எதிர்த்து நிற்க ஏற்று. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவன் சொல்றாரு பாரு, அம்மா பிள்ளைங்க பெற்றோருக்கு கீழ்ப்படி, ஆஹ், புருஷன்மாரு மனைவி சொல்றதை கேளு, ஆஹ், மனைவிகளை எந்த காரியத்திலும் புருஷனுக்கு கீழ்ப்படிஞ்சிரு. எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்கு, வாசிக்கலாமா? இன்னொரு இடத்துல சொல்றாரு, இங்க பாருங்க, பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமா
ம் உங்களை நடத்துகிறவர் யாரு? அடுத்த நிலையில கர்த்தர் நிற்கிறார், ஊழியக்காரர். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் பண்ணி பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்கள் ஆனபடியால் அவர்கள் துக்கத்தோடு அல்ல சந்தோஷத்தோடு அதை செய்யும்படி அவர்களுக்கு. இங்க என்ன சொல்றாரு பாருங்களேன், கீழ்ப்படிந்து எங்க அடங்க சொல்றார் ஆண்டவர்? ஹலோ, ஊழியக்காரன் கையில அடங்குற அப்படின்னா நீ தேவன் கையில் அடங்குறன்னு அர்த்தம். ஒன்னு பேதுரு அப்படி தானே சொல்றாரு, ஐந்தாம் அதிகாரமா எடுத்து வாசிங்க, எட்டாம் வசனம், ஆறாம் வசனம், மன்னிக்கணும், ஆறு. ஒன்னு பேதுரு டக்குன்னு வாசிங்க, ஐந்து ஆறு.
ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படி
ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படி.
அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள்.
இங்க சொல்றாரு, ஊழியக்காரனுக்கு அடங்கிரு அப்படின்னா நீ தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து ஊழியக்காரன் என்ன சொல்றாரோ அதுக்கெல்லாம் அடங்கு. ஏன் என்னை உங்களை என்னுடைய சொந்த விருப்பத்தின் பேரிலே என் நடத்துவதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. கர்த்தர் என்னை கேள்வி கேட்பார். ஆனா தேவனுடைய காரியங்கள் சொல்லப்படுகிற பொழுது, தேவனுடைய வார்த்தை சொல்லப்படுகிற பொழுது, தேவன் எதையெல்லாம் சொல்லுகிறாரோ, தேவனுடைய வார்த்தை போதிக்கிற மனுஷனுக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிந்து நீ அடங்கணும். பக்கத்துல பார்த்து சொல்லு, ஊழியக்காரர் கீழ்ப்படிஞ்சு அடங்கு. அது தேவனுடைய கையில் அடங்குவதற்கு சமம். அது உன்னை உயர்த்தும். அல்லேலூயா, அல்லேலூயா. உயர்வு வேண்டாம் அப்படின்னா சொல்லு, உயர்வு வேண்டாம்னா நீ ஆளுகை செய்ய வேண்டாம் அப்படின்னா பாஸ்டர் கீழ்ப்படிந்து எந்த அவசியம் இல்லை. தரித்திரமா பரதேசியா வாழ நீயே முடிவு எடுத்துட்டேன்னு அர்த்தம்.
என்ன நீங்க ரெண்டு பேரும் சும்மா இருக்கிறீங்க? உங்க வாழ்க்கை தரித்திரமாவும் பரதேசியா போறதுக்கு நீங்களா எடுத்துக்கொண்ட முடிவு. அல்லேலூயா. ரெண்டு பேர் சேர்ந்து முடிவு எடுத்தாங்க. என்ன முடிவுன்னு கேட்கறேன் பாருங்க. நான் சொன்னேன், அந்த இடத்துல நாங்க ஊழியம் செய்ய போறோம், நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அதுல ஒரு அம்மா புத்திசாலித்தனமா ஒரு அம்மா சொல்லுச்சு, இன்னொரு இன்னொரு போ சகோதரி, ரெண்டு பேருமே வாலிப வயசு பிள்ளைங்க ரெண்டு பேருமே. அப்போ நாங்க ஒரு ப்ரொஜெக்டர் ஒரு இடத்துல போட்டு ஊழியம் செஞ்சுட்டு இருக்கோம். நான் சொன்னேன், அங்க ஊழியம் நடக்குது, அந்த ஊழியத்துக்காக நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டு மணி நேரம் இங்கே உட்காந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் இங்கே விட்டு போயிட்டோம். அங்க ரெண்டு பேர்ல ஒரு ஆள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏய் நம்ம வா அங்க போகலாம் அப்படின்னு ஒரு ஆள் கூப்பிட்டுச்சு. இன்னொரு ஆள் என்ன சொல்லுச்சு, ஐயோயோ சந்தோஷம் திட்டுவார். அப்போ அவங்க கூட வயசுல கொஞ்சம் சின்ன மூத்த வயசு. சரி, நான் நான் சொல்றது ஒரு இருபது இருபது வயசுக்குள்ள நடந்த சம்பவம். அந்த அவ்வளோ ஸ்டேஜில் ஊழியத்துக்கு வந்துட்டேன் இல்லையா? அப்போ அந்த பிள்ளைங்க நான் தான் கூடுவாங்க. நான் சொல்லிச்சு, இல்லை சந்தோஷம் நான் திட்டுவார். அது இன்னொரு ஆள் சொல்லுச்சு, ஏய் வா அவர் ஜெபம் பண்ணி வாயை கட்டு போயிடலாம். என்னது ஜெபம் பண்ணி அவர் ஊழியக்காரன் வாயை என்ன பண்ணிடலாம், கட்டிட்டு போய் நம்ம அந்த இடத்துல வேடிக்கை பார்த்துட்டு வந்துடலாம். இதான் பிசாசு. என்னது இது? பிசாசு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க, மாட்டிக்கினாங்க என்கிட்ட. என்கிட்ட என்ன பண்ணாங்க, உங்களுக்கு என்ன வேலை விட்டா நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்கன்னு கேட்டாங்க. உடனே அந்த இன்னொரு சகோதரி சொன்னாங்க, அந்த அண்ணா நான் வரமாட்டேன்னு தான் சொன்னான், இவ தான் உங்க வாயை கட்டு போறான் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு வந்தான். அல்லேலூயா. அந்த நாள் யாரு கட்டினாலும் என் வாயை கட்ட முடியாது. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அது செமையா வாங்கினேன், புத்தி சொன்ன, வேற ஒண்ணும் இல்லை. சில நேரம் யோசிக்கிறோம், ஆண்டவரே பாஸ்டர் இதை கேட்கக்கூடாது, பாஸ்டர் இதை கண்டுக்கூடாது, பாஸ்டர் இதை பார்க்கக்கூடாது. ஜெபம் பண்றாங்களா இல்லையா? ஜெபம் பண்றாங்களா இல்லையாம்மா? ஜெபம் பண்றோமா? ஆண்டவரே இந்த இந்த மேட்டர் எப்படி பாஸ்டர் தெரிஞ்சிடவே கூடாது, எல்லாம் தெரிஞ்சிடும். தீர்க்கதரிசிகளாக தம்முடைய ஊழியக்காருக்கு தமது ரகசியம் வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும், உன் வீட்டில் என்ன நடந்தது, என்ன ரகசியமா நீ மறைச்சு ஏதாவது செஞ்சேன்னா அதுவும் எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்திடுவார். அல்லேலூயா. எத்தனையோ சாட்சிகள் என்னால் சொல்ல முடியும். ஊழியக்காரனுக்கு முன்னாடி உன் வாய் உண்மையா இருக்கணும். எதையும் இன்டைரக்டா பாஸ்டர் உன் தேவைக்கு பயன்படுத்திக்காத, சாபம் அது உனக்கு. கர்த்தருக்குள்ள உன்னை ப-, கர்த்தருக்குள்ள பயன்படுத்தி, கர்த்தர் எந்த அளவுக்கு உன்னை ஊழியக்காரன் பாதையில கொண்டு வந்து நிறுத்துகிறார் அந்த அளவுக்கு நீ பயன்படுத்தி ஆசீர்வாதம் பெற்றுக்கொள். சொல்றாரு, பிள்ளைகளை பெற்றோருக்கு கீழ்ப்படி, மனைவிகளை புருஷனுக்கு கீழ்ப்படிங்க, புருஷனை மனைவி சொல்றதையும் கேளு. இங்க சொல்றாரு, ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அடங்கு. இது யாருடைய வார்த்தை? இப்போ தேவன் என்னெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் செய்யணும். கீழ்ப்படிந்து அடங்குன்றாரா அடங்கு, கீழ்ப்படின்றாரா கீழ்ப்படிந்துரு. தேவனுடைய வார்த்தை ஒவ்வொன்றுக்கும் நீ கீழ்ப்படுவதனால நடக்கிற சம்பவம். ஆபிரகாமுடைய மகனாகி ஈசாக்கு கர்த்தர் சொல்றார், என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்தால், என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்தால், நீ கீழ்ப்படிந்தால் இந்த தேசங்கள் யாவை உனக்கு உன் சந்ததிக்கும் தருவேன், பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் உன்னை ஆசீர்வதித்து மேன்மையாக வைப்பேன்னு சொன்னார் பாருங்க. இப்போ அடுத்த அதிகாரத்தை அந்த அதிகாரத்துல பார்க்கும் பொழுது ஈசாக்கு அங்க என்ன பண்றாருன்னா துறவை தோண்டுகிறார். ஈசாக்கு தோண்டல, ஈசாக்குடைய வேலைக்காரங்க துறவை தோன்றாங்க. இப்ப ஒரு துறவை தோண்டின உடனே அங்க இருக்கிற மனுஷர்கள் வந்து என்ன சொல்றாங்க, இந்த துறவு என்னுடையது என்று சொல்லுகிறார்கள். வாக்குவாதம் பண்றாங்க. அந்த இடத்துல அவர் சொல்றாரு, ஏசேக்கு அப்படின்னு பேரை வச்சுட்டு போயிட்டார். அடுத்து ஒரு துறவை தோண்டி தண்ணீர் கண்டுபிடித்தார்கள். அந்த துறவும் தங்களுடையது என்று சொல்லி அங்கிருக்கிற மனுஷர்கள் வந்து பேசுகிறாங்க. அதுக்கு சித்தனா என்று பெயர் வைத்தார். மூன்றாவது ஒரு துறவை தோண்டினார். அந்த துறவில தண்ணீர் வருகிறது. அதை குறித்து யாரும் வந்து வாக்குவாதம் பண்ணல. இப்ப சொல்றாரு, அந்த துறவுக்கு பெயர் ரெகபோத் என்று பெயர் வைக்கிறார். கைகளை தட்டி ஆண்டவரை. இப்ப எதிரி பார்க்கிறான், இவன் எங்க துறவு தோண்டினால தண்ணி வந்துடுதுடா, இந்த துறவு எங்க கை வச்சாலும் இவன் கர்த்தர் ஆசீர்வதிச்சிடறார். இப்ப நேரா வந்து சரண்டர் ஆயிட்டான். இதான் ஆளுக. கைகளை தட்டி ஆண்டவரை. ஈசாக்கு ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம வேற எங்கேயாவது போயிருந்தா அங்க இருக்கிற மனுஷர் இவனை துரத்தி இருப்பார்கள். ஆனா இவன் அதே இடத்துல நின்று கர்த்தருடைய வேலையை செய்கிறபடினால, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அடங்கினபடினால அவ்விடத்து மனுஷர் இவனிடத்துல வந்து சமாதானம் பண்ணுகிறார்கள். நீ என்ன வேலை செஞ்சாலும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிச்சிடுறாருப்பா. நீ என்ன பண்ணாலும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். நீ என்ன பண்ணாலும் எங்க தோண்டினாலும் துறவு வந்துருது, தண்ணி வந்துருச்சு. தயவு செய்து எனக்கு என் சந்ததி என் ஜனங்களுக்கு நீ தீமை செய்ய மாட்டேன்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை பண்ணிடுப்பா. பண்ணாங்க. அதான் ஆளுகை. இப்ப யார் கை ஓங்குச்சு? யார் கை ஓங்குச்சு? கீழ்ப்படிந்த ஈசாக்கின் கை ஓங்கினது. கைகளை தட்டி ஆண்டவர். நான் அடிக்கடி சொல்லுவேன், தேவ பிள்ளைய, நீ இருக்கிறன்னா உனக்கு வேலை செய்யணும், உன் இடத்துல நீ தான் ரூல் பண்ணணும். உன்னை எவனும் ரூல் பண்ணக்கூடாது. ஹையர் ஆபீசர்லாம் இல்லை, உனக்கு கீழே இருக்கிற பசங்க உன்னை வேலை வாங்கக்கூடாது. அல்லேலூயா. எனக்குள்ள பரிசுத்த